வணக்கம். தவங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? சார் என்று அழைத்து கொண்டு வேலப்பன் வந்தான். கல்யாணத்தில் வாங்கின ஜரிகைக்கரை பட்டு வேஷ்டி உடுத்தி பட்டை பட்டையாக திருநூற்று பூச்சுடன் அவன் என் முன்னே பிரத்யட்ச முருகன் போல வந்து நின்றான். என்ன வேலப்பா என்று கேட்டேன். கோவிலில் அர்ச்சனை செய்து கொண்டு வந்து விட்டேன். அம்மா, டாக்டர் ஐயா, அவர் சம்சாரம் எல்லாரும் எதிர் வீட்டில் இருக்காங்க. ஐயா கையால் நம் வீட்டு புது விளக்க போடணும் என்று அவன் பணிவோடு கேட்டான். இதோ வருகிறேன் இரு என்று கூறிவிட்டு பின்புறம் போய் முகம் கை கால் கழுவிக்கொண்டு திருநீறு பூசி கடவுள் படத்தின் முன் தொழுதுவிட்டு வந்தேன். வேலப்பன் முன் செல்ல நான் பின்தொடர்ந்தேன். எதிர் வீட்டு தாழ்வாரத்தில் எங்கள் குடும்பமே காத்திருந்தது. தெருவில் போவோர் வருவோரும் என்னவோ ஏதோ என்று ஆங்காங்கு நின்று விட்டார்கள். வேலப்பனின் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், இன்பமும் நிறைவும் ஒளிபெற்று வாழ வேண்டும் என்று மனமாற பிரார்த்தனை செய்து முதல் விளக்கை போட்டேன். அதன் பின் மற்ற எல்லா விளக்குகளையும் போட்டார்கள். வீடே மிகவும் அழகாகத்தான் இருந்தது. மின்விசிறி ஓடியது. வேலப்பன் முகத்திலே பெருமையோடு கலந்த மகிழ்ச்சி. உஷாவின் முகத்தில் ஒரே ஆச்சரியம். தன் கையால் உழைத்து நேர்மையாக நடந்து ஒன்றை சாதித்துவிட்ட பெருமையும் நிறைவும் வேலப்பனிடம் தெள்ளென தெரிந்தன. பாடுபட்டு அடையும் சுகத்திற்கு ஒரு தனி மகத்துவம்தான். எல்லோரும் மௌனமாக அந்த ஒளிப்பெருக்கை அனுபவித்தோம். நகரங்களில் அதன் அருமை எங்கே புரிகிறது? என்றாவது மின்தடை ஏற்பட்டால்தான் அன்று ஓரளவு அதன் பெருமை விளங்குகிறது. உட்காருங்க, நான் எல்லாருக்கும் பிரசாதம் வைக்கிறேன் என்று சொல்லி காந்தாதான் அந்த மௌனத்தை கலைத்தாள். நாங்கள் அனைவரும் வரிசையாக அமர இலை துண்டுகளை குஞ்சிரி முன்னே கொண்டு வைத்தாள். காந்தா எல்லோர் இலையிலும் சர்க்கரை பொங்கலும் வடையும் பரிமாறினாள். சிரித்து கும்மாளம் அடித்துக் கொண்டு எல்லோரும் சாப்பிட ஆரம்பித்தோம். அதன் பிறகு வேலப்பன் காந்தாவை பார்த்து, எதிர் வீட்டு கமலியம்மா வீட்டுக்கும் சோமு வீட்டுக்கும் கொஞ்சம் கொடுத்து விடுங்க என்று சொன்னான். காந்தா பங்கீடு செய்து முடித்தாள். பிறகு அவள் எங்கள் வீடாகிய எதிர் வீட்டுக்கு போக கிளம்பினாள். அம்மா, இன்னைக்கு முருகன் சந்நிதியில் நான் ஒரு வேண்டுதல் செய்துக்கிட்டேன் என்றான் வேலப்பன். என்ன சொல்லுங்க என்றாள் காந்தா. நீங்கள் ஊருக்கு போகும் முன் காவடி எடுக்கணும், நான் அப்படி சொல்லிக்கிட்டேன் என்றான் அவன் தயக்கத்தோடு. அதற்கென்ன, செய்தால் போயிற்று என்றாள் காந்தா. வேலப்பனுக்கு பேசுவதே கஷ்டமாக இருந்தது. மீண்டும் எங்கோ பார்த்து கொண்டு அவன் தயங்கி தயங்கி பேசினான். நியமமாக இருக்கணும். 15 நாட்கள் ஒருபோது உண்டு. பாயில் படுக்கையில் படுக்கக்கூடாது, வெளியிடத்து சாப்பாடு கூடாது என்றான். தெரியும், நானே ஒரு மண்டலம் பிரதட்சிணம் செய்வதற்காக விரதமாகத்தான் இருக்கிறேன். அதனால் ஒரு சிரமமும் இல்லைங்க என்று பளிச்சென்று கூறினாள் காந்தா. வேலப்பன் கவலை நீங்கினவனாக கடைக்கு கிளம்பிவிட்டான். கடையில் விளக்கு எரிகிறதா என்று கேட்டேன். ஆமாங்க, உஷா அவங்க அம்மாவை ஏற்றச் சொன்னேன் என்றான் வேலப்பன்.
நான் சீனு வாண்டை கையில் பிடித்துக்கொண்டு வேலப்பன் கடை பக்கம் மெதுவாக நடந்து சென்றேன். பளிச்சென்று அவன் கடை சாமான்கள் மின்னி மின்னி எங்களை வரவேற்றன. நாங்கள் ஊருக்கு போனவுடனே நீங்கள் புது வீட்டுக்கு குடி போயிடுங்க என்றேன். இல்லைங்க, அந்த வீடு உங்களுக்கு தான். நீங்கள் எப்போ வேணாலும் வந்து தங்குங்க. அப்பத்தான் உங்கள் மச்சான் டாக்டர் ஐயா போன்றவங்க இருப்பாங்க. ரொம்ப நன்றா இருக்கிறது உன் பேச்சு. எங்களுக்காக ஒரு வீடு நீ வாங்கவாவதே. ஐயா, இந்த ஊருக்கு இப்பெல்லாம் நகரத்து ஆளுங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. நெதமும் ஒரு புது கார் வருது. அவங்க தங்குவதற்கு இடம் தோதா இல்லைங்க. காமாட்சி வீடு நல்லா இருந்தது, அதுதான் அப்படி ஆயிடுச்சு. இந்த வீட்டில் வசதிக்காக தங்குவாங்க, வாடகை வருங்க. எலக்ட்ரிக் பில் கட்டவாவது தள்ளுங்களே என்றான் அவன். பிழைக்க தெரிந்தவன். நாங்கள் வீடு வந்து சேர்ந்து விட்டோம். காந்தா தெரு திண்ணையிலே அமர்ந்து தெருவியை நோக்கி கொண்டிருந்தாள். எங்க போனீங்க என்று கவலை மிக கேட்டாள். ஏங்காந்தா இப்படி பயப்படுற நீ என்று அவளை கேள்வியால் மடக்கினேன். பயப்படல, அவர்கள் எல்லோரும் அர்த்தஜாம பூஜைக்கு மலைக்கு போகிறார்களாம். சாப்பாடு முடிந்தால் தேவலையே என்றாள் காந்தா சாதாரணமாக. இப்பத்தானே வேலப்பனோடு மலைக்கு போனார்கள், மறுபடியும் அர்த்த ஜாமத்துக்கு ஒரு தரம் மலை ஏற வேண்டுமா என்றேன். வேலப்பனே அவர்களை கூட்டிக் கொண்டு போகிறானாம், போதுமா என்று கூறி கலகலவென்று வெண்கல மணிகளை ஒலிக்கிவிட்டாள் என் மனைவி. ரமணி நாளை காலை முதல் தோட்டக்கார முருகனோடு பறவை படிக்கப் போகிறான். அதற்கப்புறம் எப்போ வருவான் எப்போ போவான் தெரியாது. அர்த்தஜாம பூஜை, பல்லக்கு தூக்குவது, ஆண்டவனை பள்ளி அறையிலே விடுவது, ஞானப்பால் பிரசாதம் எல்லாம் அவர்களுக்கு புதிது. சென்னையில் எங்கே எந்த கோவிலுக்கு போய் பார்க்கிறார்கள்? போகட்டுமே. சேகர் தீவட்டி தூக்கணுமாம், குஞ்சரி தாலாட்டு பாடணுமாம். நான் அதற்கு பிறகு ஒன்றும் சொல்லவில்லை. பேசாமல் உள்ளே போனேன். ரமணி என் அருகில் அமர்ந்து மெதுவாக என் உடல்நிலையை பற்றி என்னென்னவோ கேள்விகள் கேட்டான். அவனோ வைத்தியன், எதையும் கேட்கலாம். உங்கள் அக்கா இட்டது சட்டமப்பா, அவளை கேள், என்னை எப்படி நடத்துகிறாள், என்ன சாப்பாடு போடுகிறாள் என்று என்றேன் முடிவில். கேட்டேன். அவள் சரியாகத்தான் பார்த்து வருகிறாள். அதனால்தானே அவள் உங்களை முழு கவனத்துடன் கவனிக்க முடியாது என்றுதானே குழந்தைகளை கூட இங்கே வரக்கூடாது என்று சொல்லிவிட்டாள் என்று ரொம்பவும் தான் பெருமைப்பட்டான் அவன். இதுதான் சமயம் என்று நான் அவனை தாக்கினேன். ஆமா, உன் அக்காவுக்கு எல்லாம் தெரியுமா என்று கேட்டேன். எது தெரியணுமோ அது தெரியும், எது அவசியமில்லையோ அது தெரியாது என்று மர்மமாக பதில் சொன்னான் ரமணி. உடனே எழுந்து உள்ளேயும் போய்விட்டான். சீனு என் பக்கத்திலேயே சுருண்டு உறங்கிவிட்டது. நான் வாஞ்சையோடு அவனை தடவி கொடுத்தேன். அப்பா, நாங்கள்லாம் கோவிலுக்கு போகிறோம் என்று கூவிக்கொண்டே உற்சாகத்தோடு ஓடி வந்தான் சேகர். அவன் தலையை மெதுவாக கலைத்து விட்டேன்.
தீவட்டி எடுக்கும்போது பத்திரமா இரு என்ன என்றேன். சரியப்பா, குஞ்சரியும் விமலா மாமியும் பாடப்போகிறார்களாம். மாமா பல்லக்கு தூக்குவார். நீங்கள் எங்கள் கூட வர முடியாதேன்னு இருக்கிறது எனக்கு என்று உள்ளூர ஏமாற்றத்துடனும் ஏக்கத்துடனும் கூறினான் என் மகன். என் கண் பணித்தது. காந்தா புத்திசாலிதான். இந்த இருவரையும் என்னுடன் வைத்து கொண்டால் இப்படித்தான் உணர்ச்சி வசப்பட்டு போவேன். என் உடல் நலனை அது பாதிக்கும் தான். நான் நிறைய பார்த்திருக்கிறேன், நானே செய்தும் இருக்கிறேன். நீ போ, நான் இங்கிருந்தே மனசாலேயே எல்லாம் பார்ப்பேன் என்றேன். நானும் உங்களை நினைச்சிருப்பேன் என்று உறுதி தந்தான் மகன். எல்லோரும் கிளம்பி விட்டார்கள். தெரு கதவை பூட்ட ஆரம்பித்தாள் காந்தா. திண்ணை மீது என் படுக்கை கிடந்தது. என்ன இதெல்லாம் காந்தா என்று கேட்டேன். எனக்கு காமாட்சி வீட்டு திண்ணையில் படுக்கையை விரித்துவிட்டு அவளும் மலைக்கு போகிறாள் போலும் என்று நினைத்தேன். நாம ரெண்டு பேரும் நம்ம பழைய வீட்டுக்கே போய் படுப்போம். அவர்கள் நேரம் கழித்து வந்தால் நம்மை எழுப்பாமல் இந்த வீட்டில் படுத்துக் கொள்கிறார்களாம் என்றாள் காந்தா. நாங்கள் இருவரும் எதிர் வீட்டில் குடியேறினோம். ரமணியின் குழந்தையும் எங்களோடு வந்தது. அதற்கு தூளி கட்டி தந்துவிட்டு ரமணி கிளம்பினான். அவர்கள் போன பிறகு நானும் காந்தாவும் முற்றத்தில் அமர்ந்திருந்தோம். குழந்தையை தூங்க பண்ணுவதற்காக காந்தா மாணிக்க கட்டி என்று துவங்கும் ஆழ்வார் பாசுரத்தை தாலாட்டாக பாடினாள். அந்த நிலவு, அந்த அமைதி, அந்த சன்னமான ஸ்வரமான சங்கீதம் நான் கண்ணை மூடி ரசித்தேன். குழந்தை உறங்கினதும் தூளியில் கிடத்திவிட்டு அவள் அதன் அருகிலேயே ஒரு துணியை விரித்து படுத்தாள். நான் என் கட்டிலுக்கு சென்றேன். எனக்கு உடனே தூக்கம் வரவில்லை. காந்தாவிடம் பேசி பகிர்ந்து கொள்ள 1000 விஷயங்கள் தோன்றின. அவளிடம் கேட்டு தெளிய எத்தனையோ சந்தேகங்கள் தலை தூக்கின. பின்னாடி வாழ்வின் அமைப்பை பற்றிய ஒரு தீர்மானத்திற்கு வந்துவிட்டேன். அதையும் அவளிடம் சொல்ல இதைவிட தருணம் கிடைக்குமா? காந்தா என்று அவளை அழைத்தேன். என் உள்ளத்தின் நெகிழ்ச்சி என் குரலிலும் இழைந்தது. என் அருகில் அவள் வந்துதான் எத்தனை நாட்கள் ஆகிவிட்டன. ம் என்றாள் அவள் இருந்த இடத்திலிருந்தே. காந்தா என்று மீண்டும் அழைத்தேன், இன்னும் தாழ்வான குரலில். தூங்குங்கோ என்றாள் அவள் சுருக்கமாக. தூங்க தெரியாதோ எனக்கு? இவள் சிபாரிசு எதற்கு? காந்தா இங்கே வா என்றேன் கண்டிப்பான குரலில். காலை முதல் வேலை நிமிர் வாங்கி விட்டது, தூக்கம் வருகிறது என்று கூறிவிட்டு அவள் புரண்டு படுத்து விட்டாள். அப்புறம் தூங்குவாயாம் என்றேன். இதற்குத்தான் யாரும் இங்கே வரவேண்டாம் என்றேன். சதா சோறு தீனி வேலை வேலைதான் உடலை அயர்த்துகிறது என்று யாரிடமோ புகார் கூறுவது போல அவள் எரிச்சலுடன் பேசினாள். அந்த தூளியில் இருக்கும் குழந்தையிடம் பேசினாளோ? சரி போ என்றேன். கொஞ்சம் பொறுத்து எழுந்து அமர்ந்தேன். காந்தா என்று மெதுவாக அழைத்தேன். பதில் இல்லை. தூங்கிவிட்டாள் போலும். அசதி இருக்கத்தான் செய்யும். இல்லையேல் எரிச்சல் தொனிக்க அவள் பேசவே மாட்டாள்.
குடிக்க தண்ணீர் கேட்டேன். சரி தூங்கு என்று கூறிவிட்டு எழுந்து சென்று நானே தண்ணீரை கொட்டி குடித்துவிட்டு வந்து படுத்தேன். பழங்கால நிகழ்ச்சிகள், வருங்கால பிரச்சனைகள் என மூளையில் குழம்பி புரண்டன. காந்தாவுடன் பேசி தெளிய வழி இல்லை. நான் தூங்குவது போல் பாசாங்கு செய்தேன். சற்றைக்கு ஒரு தரம் காந்தா இருந்த பக்கம் பார்வையை செலுத்தினேன். அவளும் உறங்கவில்லை என்பது தூளி ஒரே சீராக ஆடுவதிலிருந்து புரிந்தது. அவளும் எண்ணமிட்டு கொண்டுதான் இருக்க வேண்டும். அந்த சூழ்நிலையே கனத்தது. யாராவது ஒரு விரலை நீட்டியிருந்தால் கூட ஊசியாக குத்தி இருக்கும். அப்படி ஒரு மின்சக்தி அங்கே உலவியது எனக்கு தெரியும். என் எண்ண அலைகள் அவளுடைய சிந்தனைகளுடன் மோதி படிந்தன. என் கேள்விகளுக்கு அவள் சவால்கள் போர் தொடுத்தன. எனக்கு சொல்ல தெரியவில்லையே தவிர அந்த இருளில், அந்த இரவில் எங்கள் இருவர் உள்ளமும் உரையாடி வாக்குவாதம் செய்து முட்டி மோதிக்கொண்டது என்னவோ திண்ணம். மலையிலிருந்து எல்லோரும் இறங்கிவிட்டார்கள். எதிர் வீட்டிற்கு அவர்கள் போவதும் கதவு திறப்பதும் கூட கேட்டன. காந்தா எழுந்திருப்பாளோ என்று நினைத்தேன். ஆனால் அவள் அசையவே இல்லை. நான் தெரு பக்கம் தாழ்வாரத்தின் ஒரு கோடியில் சாய்வு நாற்காலியை போட்டுக்கொண்டு அமர்ந்திருந்தேன். வீட்டில் கல்யாண கோலம் அமர்க்களப்பட்டது. விமலாவும் குஞ்சரியும் கமலியும் உள்ளே போவதும் வெளியே வருவதுமாக என்னவோ ரொம்பவும் தான் வேலையாக காணப்பட்டனர். வீடு முழுவதும் மாக்கோலம் போட்டு அழகாக இருந்தது. வாசல் படியில் மாவிலை தோரணம் காற்றில் அசைந்து ஆடியதை பார்த்தால் தெருவில் போவோரை கூட வீட்டுக்குள் வாருங்கள் என்று அன்போடு அழைப்பது போல தென்பட்டது. வேலப்பன் இந்த வீட்டை வாங்கினது அவனுக்காகவா அல்லது எங்களுக்காகவா என்று எனக்கு சில சமயம் சந்தேகம் வந்துவிடும். அவன் வந்து வீட்டை பார்வையிட்டதே இல்லை. காந்தாவே மேஸ்திரியை கூப்பிடுகிறாள். இங்கே ஒரு தொட்டிமிச்சம் கட்டுகிறாள், அங்கே ஒரு சாக்கடை கட்டுகிறாள். தன் இஷ்டப்படி இந்த வீட்டை ஆளுகிறாள். இன்றைக்கு இந்த வீடு கல்யாண வீடு மாதிரி அழகாக இருக்கிறதே, இதையாவது அவன் வந்து பார்க்கக்கூடாதா? உஷாவே தானே பாதி கோலம் போட்டாள். அவளும் போய் தன் கணவனிடம் சொல்லியிருக்க மாட்டாளோ? சண்முக குருக்கள் காவடி ஒன்றை தூக்கி கொண்டு வீட்டினுள் நுழைந்தார். மயில் பேலிகளுடன் அலங்காரம் செய்து வெண்கல மணிகள் கிணிகிணிக்க இரண்டு செம்பு பால் வைக்க இரு உரிகளுடன் வெகு நேர்த்தியாக இருந்தது காவடி. காந்தா பால் காவடி எடுக்கப் போகிறாளா? எனக்கு ஒன்றுமே தெரிவதில்லை. சின்ன ஊர், கணக்கான மனிதர்கள், ஒருவருக்கு தெரியாமல் மற்றவர் தும்மக்கூட முடிவதில்லை. அப்படிப்பட்ட ஊரில் பல விஷயம் தெரியாமல் நான் மூடனாக இருக்கிறேனே. மெட்டியோசை நான் இருக்கும் பக்கமாக விரைகிறது. அந்த தாளக்கட்டிலிருந்து காந்தாதான் வருகிறாள் என்று எனக்கு புரிந்தது. ஆயினும் என்னவோ ஒரு சிறு பிள்ளைத்தனம் என்னுள் புகுந்து கொண்டது. கண்களை இறுக மூடிக்கொண்டு அசையாமல் அமர்ந்திருந்தேன்.
மெட்டி பொறுமையின்றி ஜதி போட்டது. நான் கண்ணை திறக்கவே இல்லை. இந்த பாருங்க, நீங்க தூங்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. கண்ணை திறந்து பாருங்க. நான் உங்களுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு பூஜைக்கு போக வேண்டும் என்றாள் காந்தா. நான் மெதுவாக கண்ணை திறந்தேன். என்ன காந்தா, கூப்பிட்டாயா என்று மெதுவாக விசாரித்தேன். காந்தா சிரித்து விட்டாள். இந்த 15 நாட்களாக மிகவும் கடுமையான விரதம். அவள் மெலிந்து விட்டாள். அவள் கண்களிலே தனியானதோர் ஒளி வீசியது. மடிசார் வைத்து பட்டுப்புடவை உடுத்தியிருந்தாள். கழுத்திலும் கையிலும் நகைகள் மின்னின. மஞ்சள் பூச்சுடன் பொற்பாவை போல, இல்லை இல்லை, பொற்கொடி ஒன்று இடம்பெயர்ந்து என் எதிரே நிற்பது போல துவள துவள ஒயிலாக நின்றாள். நமஸ்காரம் பண்ணணுமா? இன்று நீ காவடி எடுக்கப் போகிறாய். முருகவேள் சாநித்தியம் உன்னிடம் இருக்கும். கேவலம் ஒரு மனிதனுக்கு வணங்க வேண்டுமா என்று கேட்டேன். அப்படி ஒரு தெய்வீக காந்தி என் மனைவியின் தோற்றத்திலிருந்து வெளியே பரவியது. அவளை நான் வணங்கலாமா என்று என் மனம் விழைந்தது அச்சமயம். எது ஆண்டவன் எது இல்லை என்கிறீர்கள்? நாம் எதையெல்லாம் மதிக்கிறோமோ அதெல்லாம் கடவுள் அம்சம்தான். கிழக்கு பக்கமாக திரும்புங்கோ, நான் நமஸ்காரம் பண்ணிவிட்டு பூஜைக்கு போக வேண்டும். குருக்கள் காத்து கொண்டிருக்கிறார் என்றாள் அவள். நான் மௌனமாக அவளுக்கு சம்மதம் தெரிவிக்க அவள் என் முன் பயபக்தியோடு விழுந்து வணங்கினாள். என் உள்ளம் அவளோடு சேர்ந்து முருகனை வேண்டியது. இந்த வீடு இன்று கோலமும் செம்மண்ணுமாக திகழ்வது போல் என்றுமே நல்ல காரியங்களுக்கே இடமாக இருக்க வேண்டும். நானும் இங்கு உயிரை விட்டு இந்த வீட்டிற்கு ஓர் அவக்கலையை கூட்டாமல் இருக்க வேண்டும். காந்தா நினைத்தபடி 2 மாத காலமும் இங்கே ஓடிவிட்டது. அவள் தெரிந்துதான் செயல்பட்டாளோ தெரியாமல்தான் சிறு பிள்ளைத்தனமாக வந்து காலம் கழித்தாளோ இன்னும் என்னால் கண்டுகொள்ள முடியவில்லை. நாங்கள் எப்பொழுது இந்த ஊருக்கு வந்தாலும் அவள் இந்த ஆசையை வெளியிடுவது உண்டு. அடுத்த தடவை வரும்போது இப்படி அவசர அவசரமாக வரக்கூடாது. ஆற அமர 2 மாதம் இருக்க வேண்டும். இந்த ஆற்றில் குளித்து மலையேறி முருகனை பிரதட்சணம் செய்ய வேண்டும். அதற்கு எப்பொழுது காலம் கிடைக்குமோ என்று கூறுவாள். எனக்கு இப்படி ஒரு உடம்பு வந்து வாழ்வுக்கே ஒரு முடிவு தெரிந்து விட்டதே, இனி தாமதித்தால் வாய்ப்பு கிடைக்காது என்று தீர்மானித்து விட்டாளா? காலதேவனின் சுருக்கு என் கழுத்துக்கு நேரே தொங்கும்போது மரணத்தின் வாயிலிலே நான் காலெடுத்து வைத்த பிறகு இதுவா இவள் எதிர்பார்த்த வாய்ப்பு? என்ன துணிச்சலுடன் இவள் விரதத்தை மேற்கொண்டு விட்டாள்? இவள் பைத்தியமா? இவளை தனியாக அனுப்பிவிட்ட அவள் மனிதர்கள் கல் நெஞ்சுக்காரர்களா? எப்படியோ 2 மாத வாசமும் முடிந்தது. அவள் ஏற்றுக்கொண்ட விரதமும் நடந்து இப்பொழுது காவடிக்காக 15 நாட்களாக மிக கடுமையாக விரதம் இருக்கிறாள். அதுவும் முடிந்து இன்று காவடி மலையேறி முருகனடியை அடையப் போகிறது. உள்ளே மணி ஓசை கேட்டது. நான் எழுந்து உள்ளே போனேன். அப்பொழுதுதான் கற்பூரஹாரத்தி நடந்து கொண்டிருந்தது. என்ன அறியாமல் உடலெல்லாம் ஒரு குறுகுறுப்பு ஓடியது. ஒரு கணம் நிலை தடுமாறி விட்டேன். இவ்வளவு நேரம் காத்துவிட்டு கடைசி சமயத்தில் என் உடல் சரி செய்யப் போகிறதா? காந்தாவின் விரதமெல்லாம்.
முருகா முருகா என்று உள்ள ஓலமிட மெதுவாக திரும்பி தெருப்பக்கம் போனேன். நிலைப்படியை பிடித்து கொள்ள வேண்டியிருந்தது. கண் பார்வையும் தெளிவாக இல்லை. ஏன் இப்படி? எதனால் திடீரென்று? இதுதான் என் இறுதி காலமா? இப்படித்தான் வருமா? தெருப்பக்கம் போய்விடுகிறேன். எப்படியும் இந்த சந்நிதியில் ஏதும் நடக்கக்கூடாது. வேலப்பனின் புது வீட்டிலே ஒன்றும் ஆகக்கூடாது. இந்த கோலம் அழியக்கூடாது. எப்படியாவது படி இறங்கி எதிர் வீட்டுக்கு போகட்டுமா? காமாட்சி வீடு தேவலையா? நான் தட்டு தடுமாறி வெளியே வருவதற்கும் ஒரு கை என்னை அரவணைத்து பிடித்து அழைத்துச் செல்லவும் சரியாக இருந்தது. யார் கையோ அது? ரமணி அல்ல, வாண்டு அல்ல, வேலப்பனும் அல்ல, குருக்களா? மெட்டி ஓசை என் பக்கத்தில் தயங்கி தயங்கி தாளம் தவறி ஒலிக்கிறது. நான் திரும்பி பார்க்கவில்லை. என் புலன்கள் அனைத்தையும் ஒருமுகப்படுத்தி வெளியே செல்வதையே குறிக்கோளாக வைத்து அதில் லயித்தேன். மேலும் எது நடந்தால் என்ன? எப்படியும் எதற்கும் காந்தா சித்தமாக இருக்க வேண்டியதுதான். காந்தா கல்யாண பெண் போல அழகாக என் எதிரே நின்றாளே, அப்படி அழகிடக்கூடாது என்று பாட்டிமார் சொல்லுவார்களே. மெதுவாக மாமா, பேசாமல் என் மீது சாய்ந்து கொள்ளுங்கள். நம் வழக்கமான தெரு திண்ணைக்கு போவோம், வாருங்கள் என்று அந்த குரலும் புதிதாக இருந்தது. புதிதாகவும் இல்லை. காந்தாவின் அண்ணா பிள்ளை ரகுவோ? இல்லை. நான் குருடினைப் போல அந்த இளங்கரத்தையே ஆதரவாக கொண்டு அவன் அழைத்துச் சென்ற இடத்திற்கு சென்றேன். பார்த்து கொள்கிறாயாடா குரு என்று காந்தாவின் கவலை தோய்ந்த குரல் கேட்டது எனக்கு பின்பக்கமாக. குரு இப்பொழுதுதான் என் மூளைக்கு எட்டியது. குரு எங்கிருந்து வந்து சேர்ந்தானாம்? எப்பொழுது வந்தான்? எனக்கு கை கொடுக்கவென்றே அந்த குமரகுரு போல வந்து சேர்ந்து விட்டானே. தெரு திண்ணைக்கா போக வேண்டும்? காமாட்சி வீட்டு வாசலில் இருப்போமே என்றேன் நான். இப்பொழுதுதான் மெதுவாக எனக்கு வாய் வந்தது. திண்ணையில் இருந்தால் காவடி எடுப்பவர்கள் ஆற்றங்கரையில் பூஜை போட்டுவிட்டு கிளம்புவதை பார்க்க முடியும் என்றான் அவன். நான் தெருவில் கால் வைத்ததும் புத்தி தெளிந்து விட்டது. ஜில்லென்ற காற்று உடம்பிற்கு தெம்பு ஊட்டியது. ஆனால் இந்த திடீர் தெம்பும் தகாத ஒன்றோ? குரு, நீ எப்படா வந்த என்று அவனை விசாரித்தேன். மாமி லெட்டர் போட்டிருந்தா, நேற்று ராத்திரியே வந்தேன், நீங்க படுக்க போயிட்டீங்க. மாமிக்கு உன் முகவரி தெரியுமா என்று வியப்புடன் கேட்டேன். தெரியுமே, அப்பப்போ எனக்கு கடுதாசு போடுவார்களே என்று அவன் பதில் சொல்லும்போது அதில் ஆச்சரியம் தொனித்தது. மாமி செய்யும் காரியங்கள் எல்லாம் எனக்கு தெரியாமல் இருக்கலாமோ என்று என்னை வினவுவது போல தொனித்தது. அது தெரியுமடா, ஆனால் நீ பழைய முகவரியிலே இல்லைன்னு என்று எதையோ சொல்லி மழுப்பி நிலைமையை சமாளிக்க பார்த்தேன். அதுவா மாமா, நான் இடம் மாறவே இல்லை. என் பாட்டி என்னுடன் வர மறுத்துவிட்ட பிறகு நான் இடம் மாறவில்லை என்றான் குரு. எங்கடா உன் பாட்டி? மாமாவிடம்தான் இருக்கிறார்கள். இப்ப பரவாயில்ல மாமா, பிள்ளைகள் பாட்டியை நன்றாகவே பார்த்து கொள்கிறார்கள்.
நாங்கள் மேலே பேச முடியாமல் வாத்திய கோஷங்கள் முழங்க ஆரம்பித்து விட்டன. குருவும் நானும் ஆற்றங்கரையிலிருந்து வரும் பாதையை நோக்கினோம். வெளியூர்காரர்கள் கூட சில பேர் காவடி எடுக்கிறார்களாம். நான் பார்த்தேன். என் உடல் எல்லாம் புல்லரித்தது. 15 நாட்களாக இவர்கள் அனைவருக்கும் ஒருவேளை சாப்பாடு, இரவிலே பால் பழம் ஆகாரம். ஒரே ஒரு உடையை தினமும் தோய்த்து காய வைத்து உடுத்தினார்களாம். அது தவிர கீழே ஒன்றும் விரிக்காமல் அதே உடையோடு படுத்திருக்கிறார்கள். சுற்றம் புடைசூழ அவர்கள் எங்களை தாண்டி சென்றார்கள். அப்படியே நம் தெருவுக்குள் புகுந்து வேலப்பன் கடை வரை போய் பின் தெருவாக மீண்டும் ஆற்றங்கரையை அடைந்து மலையடிவாரத்திற்கு வருவார்களாம் என்றான் குரு. இங்கே வேப்ப மரத்து நிழல் இருக்கிறதுரா, இங்கேயே இருப்போமா, நம் வீட்டு திண்ணைக்கே போவோமா என்று கேட்டேன். இங்கேயே இருக்கலாம். இந்த கூட்டம் நம் வீட்டு வாசலை அடையும் போது வாத்தியங்கள் பெரிதாக முழங்கும். ஹரஹரோ ஹரா சப்தமும் வானை பிளக்கும். உங்களால் அந்த ஓசையை தாங்க முடியாது என்றான் குரு அழுத்தமாக. என் உடலில் இப்பொழுது கூட ஒரு விடவிடப்பு இருப்பதை அவன் உணர்ந்தானோ? நம் வீட்டு வாசலில் ஏன் சத்தம் அதிகமாகும் என்று குழந்தை போல கேட்டேன். மாமி அங்கிருந்துதானே சேரப்போகிறாளாம். வேலப்பன் வீட்டுக்கு நல்லது என்று மாமி ஆற்றங்கரையிலே பூஜை செய்யாமல் தன் காவடிக்கு வீட்டிலேயே செய்தார்களாம். டேய், நீ நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கேடா என்றேன். கூட்டம் எங்கள் வீட்டு வாசலை எட்டிவிட்டது. காந்தா சுடர் போல படிகளை இறங்கி கூட்டத்துடன் சேர்ந்தாள். இவளும் ஊர்வலமாக வரப்போகிறாளாமா? ஆமாம், மாமியே இஷ்டப்பட்டு சேர்ந்திருக்கிறார்கள். என் குழந்தைகளும் கூடவே போவதை கவனித்தேன். முருகனின் நாமங்களை கோஷித்த வண்ணம் கூட்டம் மெல்ல மெல்ல நடந்து மறைந்தது. வாங்க மாமா, கொஞ்ச நேரம் நம் வீட்டில் போய் ஓய்வெடுப்பீர்களாம் என்று கூறி குரு என்னை மீண்டும் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். அங்கே கூடத்திலே என் கட்டிலில் போய் படுத்தேன். ஊரே நேமமாக மடியாக இருந்து உற்சவம் கொண்டாடுகிறது. நான் மட்டும் படுக்கையில் கிடப்பதா? எனக்கு அருவருப்பாக இருந்தது. என் விருப்பு வெறுப்பெல்லாம் என் மனத்துக்குள்ளேயே புரண்டு கொடுத்ததே தவிர உடல் கட்டிலே கண்டதும் அதன் மீது போய் படுத்து விட்டது. ரமணியை எங்குமே காணோமே. விமலாவும் இங்கே என்னவோ வேலை செய்து கொண்டிருக்கிறாளே. குருவை அழைத்தேன். குரு, நீ வேண்டுமானால் மாமி கூட போகிறாயா? நம் வீட்டு மனிதர்கள் என்று யாருமே போக காணோமே. ஆகட்டும் மாமா, நீங்கள் இப்படியே படுத்து கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்டான் அவன். சரி, வாண்டு இருந்தால் என்னிடம் அனுப்பிவிடு என்று சொல்லிவிட்டு ஓய்ச்சலுடன் கண்களை மூடிக்கொண்டேன். நான் கண் விழித்த போது வீடு நிசப்தமாக இருந்தது. என் கையை நீட்டினேன். வாண்டு பையில் சீனு மொட்டு போல எழுந்து என் முன்னே நின்று என் கையை தடவி கொடுத்தது. எங்கடா எல்லாரும்? ரமணி மாமா இன்னும் வீட்டுக்கு வரலையாம். அவர் வந்ததும் நாம கிளம்ப வேண்டியதுதான் என்றாள் சீனு. விமலா வீட்டை பூட்டி கொண்டு கிளம்பிவிட்டாள். போகும்போது சீனு வாண்டுவை அழைத்து வீட்டு சாவியை கொடுத்தாள். இந்தாடா, எங்க வீட்டு மாமா வந்தால் சாவியை கொடு என்று பணித்தாள்.
ஆத்தங்கரை வரை நடந்து போய் வரலாமாடா என்று சீனுவை அழைத்தேன். வேண்டாம் மாமா, மாமிதான் உங்களை ரொம்ப அலைய வேண்டாம் என்றார்களே என்று சொல்லி முட்டுக்கட்டை போட்டான் அவன். சரிதானடா, வா, நாம் வழக்கமான தெரு திண்ணைக்கு போவோம், அங்கிருந்து வேடிக்கை பார்க்கலாம் என்றேன். ரமணி மாமா வந்தால் சாவி கொடுக்க வேண்டுமே என்றான் அவன். திண்ணையில் உட்கார்ந்தால் யார் வருவதும் தெரியுமடா, வெறுமனை தொண தொணக்காதே என்று கடிந்தேன். மாமிக்கு தெரிந்தால் திட்டுவா, வீட்டில் ஓய்வா இருந்து கொண்டு கூப்பிட்டு அனுப்பின போது வந்தால் போதும்னு சொன்னா என்று என்னவோ முணுமுணுத்தான் சீனு. நான் அவனிடம் பேச்சு வைத்து கொள்ளாமலே வீட்டு படிகளை இறங்கி தெருவில் நடக்க ஆரம்பித்தேன். திண்ணையில் உட்காரலாமாமா, இல்லைன்னா எல்லா ஜனங்களும் அங்கே கூட்டிடுவா. நான் சரி என்று ஆமோதித்துவிட்டு அவன் இஷ்டப்படியே திண்ணையில் போய் அமர்ந்தேன். ஆனால் என்னுள் ஒரு குறுகுறுப்பு தொடங்கியது. இன்னும் இந்த ஊரில் 2-3 நாட்கள் தான் வாசம். அதன் பிறகு ஊருக்கு போக வேண்டியது. மீண்டும் இந்த ஊருக்கு வருவேனோ என்னவோ. மலை மீதிருக்கும் முருகவேள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறானோ. எனக்கு பிடித்தமான இடங்களை ஒரு முறை பார்த்து ரசித்து அந்த இன்பத்தை அசை போட வேண்டாமா? எழுந்தேன். சீனு என்னை தடுப்பதற்குள் வேகமாக நடந்து மாந்தோப்பிற்குள் நுழைந்தேன். வேறு வழியின்றி சீனு என்னுடன் வந்ததும் அவன் தோள் மீது ஒரு கையை வைத்து கொண்டே நடந்தேன். வேலியின் ஊடே ஆற்றின் பெருக்கை கவனித்தேன். இளங்கதிரின் ஒளியில் மிருதுவான காற்று உடலை தழுவ ஜில்லென்று ஆற்று நீரில் அமிழ்ந்து குளிப்போரை கண்டதும் எனக்குள் ஒரு ஏக்கம் புகுந்தது. எத்தனை நாளாயிற்று அவ்வாறு குளித்து. உடனே ஒரு தீர்மானமும் உருவெடுத்து விட்டது. தோட்டத்திலே சற்று தள்ளி ஓரிடத்தில் வேலியில் ஒரு இடைவெளி இருந்தது. அங்கே போய் வாண்டு வாய் திறந்து ஏதும் சொல்வதற்குள் நான் ஆற்றில் நீரில் இறங்கிவிட்டேன். வாண்டு வாழ் வாழ் என்று அரற்றியது. நான் மேல் துண்டை இடுப்பில் அணிந்து இடுப்பு வேஷ்டியை அவிழ்த்து கல் ஒன்றின் மீது துவைக்க ஆரம்பித்தேன். மாமா மாமா, அது மட்டும் செய்யாதீர்கள் என்று கெஞ்சி கூத்தாடி வேஷ்டியை பிடுங்கி தானே கசக்கி துவைக்க ஆரம்பித்தான் சீனு. நான் ஆனந்தமாக மூழ்கி எழுந்து கரையேறினேன். வாண்டு வேஷ்டியின் ஒரு நுனியை மரக்கிளையில் கட்டி மறு நுனியை வெயில் பட பிடித்து கொண்டு நின்றான். நான் உடலை துவட்டி கொண்டு காத்திருந்தேன். ஹலோ அத்திம்பேர், எங்க இப்படி என்று குரல் கேட்டு நான் திடுக்கிட்டு திரும்பினேன். ரமணி தோப்பின் மறு கோடியிலிருந்து வந்து கொண்டிருந்தான். உடல் எல்லாம் மண்ணும் அழுக்குமாக. தலை மீது வாழைச் சருகினால் செய்த பெரிய தொன்னை ஒன்றை கவிழ்த்து கொண்டிருந்த அவனை பார்த்து நான் வாய்விட்டு சிரித்தேன். தோட்டக்கார முருகனும் கூடவே ஒரு ஏணியை தூக்கி கொண்டு வந்தான். என் வேலை ஒரு தினசாக முடிந்துவிட்டது. அருமையான சான்ஸ். இனிமேல் எனக்கு சமயம் கிடைக்கும் போதெல்லாம் இங்கே வந்துவிடப் போகிறேன் என்றான் அவன் உற்சாகமாக. நான் வரேனுங்க, பூஜைக்கு பூமாலை ஏற்பாடு செய்தாங்களான்னு பார்க்கணுங்க, காவடிக்காரங்க நெருங்கிட்டாங்க என்று சொல்லிக்கொண்டே முருகன் ஓடிவிட்டான். டேய் சீனு, இந்த மூட்டையெல்லாம் தூக்கி கொண்டு போய் வீட்டில் வைடா, நான் இப்போ குளிச்சுட்டு வரேன். வீட்டிலேருந்து வரும்போது என் சோப்பு சீப்பு துண்டு எல்லாம் கொண்டு வா என்றான் ரமணி. சீனு காது கேட்ட மாதிரியே காட்டிக்கொள்ளவில்லை. வேட்டியை உலர்த்துவதில் லயித்திருந்தான். டேய் வாண்டு என்று கூப்பிட்டேன்.
உங்களை விட்டு ஒரு அங்கலம் கூட நகரக்கூடாதுன்னு மாமி சொல்லியிருக்கா என்று மொழிந்துவிட்டு உறுதியாக நின்றான் சிறுவன். சரிடா, மாமா எனக்கு துணை இருப்பார், நீ போய் அவர் சொன்னபடி செய், நல்ல பையனாச்சே நீ, அவர் உடம்பெல்லாம் ஒரே அழுக்காக இருக்கிறது பார், போடாப்பா என்று அவனை தட்டி கொடுத்து கெஞ்சின பிறகு என் வேட்டியின் நுனியை என்னிடம் கொடுத்துவிட்டு கிளம்பினான் வாண்டு. ரமணியும் ஆற்றில் இறங்கி குளிக்கப் போனான். நான் காய்ந்த வேஷ்டியை கட்டிக்கொண்டு வாண்டு கொண்டு தந்த திருநீற்றை பூசிக்கொண்டு மலையடிவாரம் பக்கமாக நடந்தேன். கூட்டம் நெருங்கிவிட்டது. நடந்து நடந்து லேசாக தள்ளாடியவாறு காவடிக்காரர்கள் யாவரும் வந்து கொண்டிருந்தனர். காந்தா என்னை கண்டதும் லேசாக புன்முறுவல் பூத்தாள். அருளே வடிவமான தெய்வம் அனுகிரகித்தது போல என் உள்ளம் நிறைந்து கொண்டது. வள்ளி தேவசேனாபதிக்கு ஹரஹரோஹரா என்று பெரிய கோஷம் கிளம்பியது. ஓரிருவர் தம் உடலை மறந்து ஆடினார்கள். ஒரு வினாடி எனக்கு மயிர்கூச்செறிந்தது. தலை சுற்றியது. என் கையை யாரோ பிடித்தார்கள். வேறு யாரும் இல்லை, என் மெய்காப்பாளன் தான். மலையடிவாரத்திலே மூங்கில் வளைவு ஒன்று அமைத்து மிகவும் அழகாக அலங்காரம் செய்திருந்தார்கள். பள்ளி ஆசிரியர்களின் வேலை அது. அவர்கள் இப்பொழுதெல்லாம் கிராமத்தின் சமூக வாழ்வில் பங்கெடுத்து கொண்டு அருந்தொண்டு புரிவதை பார்க்கிறேன். பின்புறம் ஆறு அன்னை போல எங்களை சிரித்து வழியனுப்ப, தோப்பு உடன் பிறந்தவர் போல் துணை வர, எதிரே முருகனே வந்து எதிர்கொண்டு அழைப்பது போல பள்ளி குழந்தைகளும் ஆசிரியர்களும் மூழ்கி புத்தாடை உடுத்தி கூப்பிய கைகளும் வேலன் திருநாமமாக பளிச்சென்று எதிர்கொண்டு அழைத்து நிற்க நாங்கள் படிகளில் ஏற ஆரம்பித்தோம். சேகர் எங்கிருந்தானோ கூட்டத்தை விலக்கி கொண்டு புகுந்து புகுந்து என்னிடம் ஓடி வந்தான். அப்பா, உங்களுக்கு ஒரு டோலி தயார் செய்து வைத்திருக்கிறார்கள், வேலப்பன் அதோ நிற்கிறார் பாருங்கள் என்ற செய்தியை அவிழ்த்து கொட்டினான். காவடிக்காரர் அனைவரும் விழுந்து வணங்கிவிட்டு மலை ஏற ஆரம்பித்தனர். திருப்புகழ் பாடிக்கொண்டே நாமாவளி சொல்லிக்கொண்டே கூட்டம் கிளம்பியது. வேலப்பன் டோலியுடன் காத்திருந்தான். நான் அதில் ஏறி அமர்ந்ததும் அவர்கள் கிளம்பிவிட்டார்கள். நான் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே இருந்தேன். காந்தா மெழுகுவர்த்தி போல நிமிர்ந்து கண்களை நேரே செலுத்தியபடி தன்னை மறந்த நிலையில் ஏறிக்கொண்டிருந்தாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன். அடுத்த பகுதியோடு இந்த கதை முடிஞ்சுடுறது.